ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் JM Maithili, மகா பிரத்யங்கிரா தேவி உபாசக ஜோதிடர், கோவையிலிருந்து. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா தென்னாசியப்பர் கோவிலுக்கு வந்திருக்கோம். மிக சிறப்பான ஒரு இடம் இந்த தென்னாசியப்பர் கோயில். இங்க வந்து பாத்தீங்கன்னா சித்தர் வழிபாடுகள், அதுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே நிச்சயமா வரக்கூடிய ஒரு ஸ்தலம் எங்கன்னா இந்த ஸ்தலம் தாங்க. உங்க பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வேணுமா? நிச்சயமா இந்த கோவை மாநகர்ல இருக்கிற இந்த தென்னாசியப்பர், இவருக்கு வந்து இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா பின்னாக்கு சித்தர் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. இவரோட வயது வந்து பாத்தீங்கன்னா யாராலையுமே கணிக்கவே முடியலங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா 1700 வயசு இருக்கும் அப்படின்றாங்க. இந்த மலை, இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மலையில வந்து ஒரு குகை இருக்கு. அந்த குகையில வந்து ரொம்ப காலமா வந்து தவம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு நியர்லி வந்து 1000 வருடங்களுக்கு மேலான ஒரு பழமையான மிகப்பெரிய ஒரு ஆலமரம் இருக்குங்க. அதுல வந்து ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்.